Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாங்க. ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுடைய கடந்த கால தோல்விகள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் சுபகாரியங்களுக்காக முயற்சி பண்ணி எவ்வளவோ முயற்சி பண்ணியும் நடக்காத சில விஷயங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் நடக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி பெருகும். உங்களுடைய கடந்த கால தோல்விகள் நினைத்து கொண்டு புதிதாக நீங்க ட்ரை பண்றதுல இன்னைக்கு தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு சந்தேகமான உணர்வுகளையும் நீங்கள் வந்து இன்னைக்கு மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. சந்தேகம் தரக்கூடிய உணர்வுகள்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. சாலை பயணங்களில் பயணங்கள் போல மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இன்னைக்கு அவசியம். இன்றைய தினம் விவேகமாக செயல்படணுங்க. அதனால வேகம் தேவையில்லைங்க. மிதவேகமாக உங்கள் வாகனங்களை இயக்குவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு நீங்கள் அவசரப்படக்கூடாதுங்க. முன்கோபம் இல்லாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல காரிய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. கோபம் காரணமாக பல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முன்கோபம் கண்டிப்பாக வேண்டாம். நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமைய காத்திருக்கு. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. கோபத்தினால தான் அது கெட்டு போக வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. பொறுப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி வெற்றிகளையும் பெற முடியுங்க. அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மனசுல வந்து சந்தோஷம் அதிகரிக்கும். முகத்துல புன்னகை நீங்காம அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க அனுபவிக்க முடியுங்க.
வியாபார ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்படும் போது இன்னும் நல்ல நன்மைகளை பெற முடியுங்கிறதுனால கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நல்ல ஐடியாஸை யூஸ் பண்ணுங்க. சிறந்த ஒரு நாள். கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை பொருளாதாரத்தில் இருக்கிற மாதிரி ஒன்று சூழல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நாள் இறுதியில் பார்க்கும்போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. பொருளாதார நல்ல வளர்ச்சியை அடைந்திருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நெருக்கமானவர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் நீங்க அனுசரித்து போறதுல தவறு கிடையாதுங்க. ஸோ அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கான திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. அதனால திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நீங்கள் திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அல்லது சுபகாரிய ஏற்பாடுகள் நீங்க செய்ய வேண்டிய தேவை இருந்தால் அதை நீங்க பண்ணலாங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு இனிமை தரக்கூடியதாக குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப சிரமப்பட தேவையில்லைங்க. கையில பறிக்கக்கூடிய அளவுக்கு தான் வெற்றி வந்து கை கிட்டக்கூடிய தூரத்துல தான் இருக்குங்க. இருந்தாலும் வந்து சக்தி குறையாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உடல் சோர்வு தரக்கூடிய விஷயங்களை அதிகமாக ஈடுபட வேண்டாம் நண்பர்களே. பணம் வருகை தரதுனால பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் நீங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே பொருளாதார சிக்கல் எல்லாம் இப்பொழுது விடுதலை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக நெருக்கடி இல்லாத சூழ்நிலையை வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும். எனவே பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க குறைந்தபட்ச அன்பையாவது உங்க காதலர்கிட்ட காட்டணுங்க. அன்பையும் கனிவையும் காட்டி உங்க காதல் வாழ்க்கையை நீங்க மெருகேற்றிக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக செய்ய நண்பர்களே. இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு நாளாக லவ் ஃபீலிங்ல இன்னைக்கு உங்களுக்கு நீங்க கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் அதிகமான அக்கறை, விசேஷமான ஒரு கவனத்தை நீங்கள் செலுத்தி இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்க நண்பர்களே. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இன்னைக்கு காதல் உணர்வுகளை நீங்கள் உணர்வீங்க. அந்த மாதிரியான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அதிகரித்து காணப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மூலமாக சில முக்கியமான நட்புறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகளை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த உங்கள் ஆளுமை திறனை வந்து ஒரு தடவைக்கு நீங்கள் 2 தடவை வந்து மதிப்பிட்டு வந்து உங்கள் திறமைகளை வளர்த்துக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தனிமை நேரத்தில் உங்கள் ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமண வாழ்க்கையை நீங்கள் இனிமையாக மாற்றணும் அப்படின்னா இது வரைக்கும் இருந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரக்கூடியதாக அமையுங்க நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையில நீங்கள் செய்த பழைய விஷயங்கள் காரணமாக இன்னைக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல எஃபெக்ட் வந்து உங்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியாக கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்பம் மற்றும் உங்கள் இல்லற வாழ்க்கை ரெண்டுமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால இன்னைக்கு முயற்சிக்கு நீங்க தவறவே கூடாதுங்க.
இன்றைய தினம் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகலாம். பொருளாதார நிலை நாள் இறுதியில் பார்க்கும்போது உயர்ந்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்கள் காரியங்கள் மூலமாக சொந்த பந்தங்களுடைய பாராட்டுகளும் கிடைக்கும். எனவே உறவினர்கள் பாராட்டு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய நண்பர்களே. உங்களை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யாமல் நீங்கள் விட மாட்டீங்க. அந்த மாதிரி நம்பி வந்தவர்களை நீங்கள் வந்து ஏமாற்றாமல் உங்களது உதவி செய்யக்கூடிய அந்த தன்மையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 3 அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய சந்தேக குணத்தை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. உங்களுடைய மன தெளிவை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் சாலை பயணங்களை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. சந்தேக குணத்தை விட்டெழுத்து விடுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமை மூலமாக எந்த ஒரு காரியங்களும் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. முன் கோபத்தை தவிர்த்து விட்டு நிதானித்து பொறுத்து நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டால் வியாபார ரீதியாகவும் நல்ல மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அவசரப்பட வேண்டாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் உங்களுக்கு நாள் இறுதியில் பொருளாதார உயர்வு கண்டிப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இதுவரைக்கும் இருந்த தோல்விகள்லாம் நீங்கள் மறைந்து போயிட்டு இப்பொழுது வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். தோல்வி மறையும், வெற்றி பிறக்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுசரித்து போங்க, குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.